நாவல் தொடர் நிறம் மாறும் பூக்கள் பாகம் 7 விறுவிறுப்பான நாவல். ஏன் சீனு பேசாமல் இருக்கே? எனக்கு உன் செயல்பாட்டில் பல விஷயங்கள் ரொம்ப முரண்பாடாக இருக்குது. அப்பா அத்தை முன்னால் உன்னை விட்டுத்தர நான் விரும்பலை. அதனால் மனசுக்கு பிடிக்கலைன்னாலும் எல்லாத்துக்கும் தலையாட்டி தொலைச்சேன். இதோட விபரீத விளைவுகள் தெரிஞ்சுதான் நீ செஞ்சியா மஞ்சு? என்ன விபரீத விளைவுகள் சீனு? நீ அத்தையை கை நீட்டி அடித்தது சரியில்லை. அத்தை வயசில் மூத்தவங்க. தன்னை கை நீட்டி அடித்த ஒருத்தியை அந்த வீட்டு மருமகளாக வர அத்தை விடமாட்டாங்க தெரியும்ல? ஓ, அத்தை அனுமதிக்கலைன்னா நீ என் கழுத்தில் தாலி கட்ட மாட்டியா? அப்படின்னா விடு. ஒரு அடிமைக்கு மனைவியாக வர்றது எனக்கு நல்லதில்லை. என்னை தேன்னு தொடங்குற கேவலமான ஒரு வார்த்தையை உச்சரித்த அவங்களை நான் அடித்தது தப்பா? உங்கள் அம்மாவை அந்த மாதிரி யாராவது சொன்னால் நீ தாங்குவியா? மஞ்சு, ஏண்டா ஆத்திரம் வராது? அம்மா பக்தியா? அந்த அம்மாவுக்கு இத்தனை நாள் என்னடா நியாயம் தேடின நீ? அவங்களை அடிமையாக வச்சிருக்க ஒரு ராட்சசியை தட்டி கேட்குற தைரியம் இல்லை. உன்னை கல்யாணம் செஞ்சுக்க போகிற ஒருத்தியை நாக்கூசாம அவ வேசிங்கிறா. உனக்கு ரோசம் வரலையாடா? அவன் நிமிர்ந்தான். நீ ஒரு நாளாந்தர நாடகத்தை ஆடி நமக்குள்ளே எல்லாம் முடிஞ்ச மாதிரி செட்டப் பண்ணி உன்னையே நீ கேவலப்படுத்திக்கிட்டது எதுக்கு? நீ என் மனைவியாக இப்படி ஒரு மலிவான நாடகம் வேணுமா மஞ்சு? அது உன் தரத்தை குறைக்கலையா? இது அக்மர் சுத்தமான காதல். நான் கற்புக்கரசியோட வாரிசுன்னு சொல்லிக்கிட்டா சீக்கிரம் உள்ளே வர முடியாது. உங்கள் அம்மா காலில் உள்ள விலங்குகளை உடைக்க இதை தவிர வேறு வழி இல்லை. நீ என்ன பாகுபலியா? உன்னை பெத்தவ பலியாகாம தடுக்க என்னை நான் பணயம் வச்சுக்கிறதை தவிர வேறு வழி இல்லை. இது உன் வீட்டாரை எப்படி அவமானப்படுத்தும்னு தெரியுமா? அது என் பிரச்சனை. ஆட்டத்தை எப்போ எப்படி ஆடணும்னு எனக்கு தெரியும். இதை பாரு, நான் வேணும்னு நினச்சா தலையாட்டு, இல்லைன்னா நண்பர்களாக இப்போவே கை குலுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன் கோவப்படுற மஞ்சு? எப்படி அவங்க இங்கே வந்தாங்க? அவளும் தேசிகனும் போட்ட திட்டம்தான் இது என அவள் சொல்ல மிரண்டு போனான் சீனு. அந்த படவா இதில் இருக்கானா? உங்கள் அம்மாவுக்கும் அரசல் புரசலாக தெரியும். என் மேலே உள்ள மொத்த கோபத்தையும் உங்கள் அத்தையம்மா உன் அம்மா கிட்ட காட்டுவாங்க. நீ உள்ளே போன பிறகு சும்மா இருக்கக்கூடாது. நான் நாளைக்கே உன் மனைவியாக உள்ளே வர முடியாது. அது வரைக்கும் உங்கள் அம்மாவை நல்லபடியாக பார்க்குறது உன் பொறுப்பு. நான் அவங்களை பார்க்கணும், ஏற்பாடு செய். அவன் சந்தோஷமாக அவளை பார்த்தான். எனக்கு மனைவியாக மட்டும் ஒருத்தி வர்றதை விட என் அம்மாவுக்கு மருமகளா மகளா வர்றான்னா அது என் அதிர்ஷ்டம் இல்லையா? ஐயா சாமி, இந்த உருக்கம் முக்கியமில்லை. அந்த அடாவடி அத்தையோட பல்லை பிடுங்கணும், அதை செய். அத்தனையும் விஷப்பல், பிடுங்கிறது அத்தனை சுலபமில்லை மஞ்சு. அதுக்குத்தான் நான் வர்றேன். வேதாவை சாதா ஆக்கிடலாம். சரி, நம்மோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மஞ்சு?
நாளைக்கு இங்கிருந்து புறப்படுவோம். சென்னைக்கு போனதும் முதல் வேலையா உங்க அம்மாவை நான் சந்திச்சு பல விஷயங்களை பேசணும். அடுத்தபடியா உன் தங்கச்சி ரேணுவை பார்த்து பேசணும். அது இன்னும் டேஞ்சரா இருக்குமே. ஓ, உங்க அத்தை உங்க அம்மாவுக்கு நாத்தனார், இவ எனக்கு நாத்தனாரா? ஏண்டா இந்த நாத்தனார் வர்க்கம் திருந்தாதா? அண்ணன் தம்பி மனைவிகளை இதுங்க ஒழுங்கா வாழ விடாதா? இந்த கூட்டத்தை முதல்ல ஒழிக்கணும் சீனு. ஏன் நாத்தனார்களை நல்லவங்க இல்லையா? கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் காணலையே. வா, வெளியில சுத்திட்டு வரலாம். குடும்ப சங்கதிகளை ரொம்ப பேசினா தலை சுத்துது, வேற ஏதாவது பேசு. இவர்கள் இருவரும் ரெசார்ட்டை விட்டு வெளியே வந்தனர். அந்த நபர் ஃபோனை எடுத்தான். ரூமை விட்டு இப்போத்தான் வெளியில் வர்றாங்க ரெண்டு பேரும். விடாம ஃபாலோ பண்ணு, எங்கே சான்ஸ் கிடைக்குதோ அங்கே நான் சொன்னதை செய். சீனுவுக்கு எந்த சிக்கலும் வரக்கூடாது. அந்த மஞ்சு ஏலகிரியை விட்டு சென்னை திரும்பக்கூடாது. அவன் பின்தொடர ஆரம்பித்தான்.